ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to E Sevai cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 25 வருடமாக போராடி பெற முடியாத பட்டாவை எப்படி 30 நாட்களில் ஒரு RTI மனு மூலமாக எப்படி பெற்றாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தில் நடந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டா மாறுதலில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக பட்டா மாறுதலில் வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல்ல வந்து கிரைய பத்திரம் வந்து ஒருத்தர் பேரில் இருக்கும். ஆனால் அவருடைய அந்த கிரைய பத்திரத்தில் இருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தருக்கு வந்து பட்டாவாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருந்தாலும் பார்த்திங்கன்னா விஏஓ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டா மாறுதலுக்கு எத்தனை தாட்டி விண்ணப்பிக்கும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா, பத்திரம் வந்து உங்கள்கிட்ட இருக்கும், ஆனால் அந்த நிலத்தினுடைய அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தர்கிட்ட இருக்கும். இப்படி இருக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை தாட்டி பட்டா மாறுதலுக்கு ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை மனுவாகவோ தரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. இந்த மாதிரி இருக்கிற நிலத்துக்கு வந்து நம்ம எப்படி பட்டா வாங்கலாம்னா, ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா RTIயில் வந்து மனு போட்டு நம்ம தகவல் கேட்கும் பொழுது ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து பட்டா வாங்கிடலாம். முதல்ல வந்து நம்ம RTI அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா, ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம். ஓகேங்களா? இது மூலிமா நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு வந்து நீங்கள் வந்து கோரிக்கை மனு தரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து அவர் வந்து பதில் தரணும். இதுக்கான கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா 30 நாளில் அவர் வந்து கண்டிப்பாக வந்து பதில் தரணும். அப்படி தராத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல்முறையீடு வந்து செய்யலாம். நான் வீடியோவில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி 25 வருஷமாக அவருடைய தாத்தா போராடி பெற முடியாத பட்டாவை வந்து பார்த்திங்கன்னா பேரன் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு மாதத்தில் வந்து எந்த ஒரு செலவும் செய்யாமல் ஈஸியாக பெற்றார். இது வந்து எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்படி RTI மனு எழுதணும், எப்படி போஸ்ட் பண்ணணும், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பட்டா வந்து உங்களுடைய பேருக்கு வந்து மாற்றம் செய்யப்படும். ஃபஸ்ட்டு அவருடைய பேரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, RTIயில் வந்து ஒரு மனு போடுறாரு. என்ன மனு போடுறாருன்னா, அவருடைய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா முதல் கேள்வி, பத்திரம் உடையவர் வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரா இல்லை பட்டா இருப்பவர் வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரான்னு கேட்குறாரு.
அடுத்தது கேள்வி நம்பர் 2. இந்த கேள்வி நம்பர் 2ல் என்ன கேட்குறாருன்னா, பட்டா உடையவரே உரிமையாளர் என்றால் அரசாணை ஏதாவது அதற்கு இருக்கிறதா, அல்லது அரசிதழில் அதாவது கெஜெட்டில் ஏதாவது அரசு வந்து நோட்டிஃபிகேஷன் தந்திருக்கா, அப்படி தந்திருந்தால் அதனுடைய சட்டத்தினுடைய எண் என்ன? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கேள்வி 3. இதில் என்ன கேட்குறாருன்னா, கிரைய பத்திரம் உடையவரே உண்மையான உரிமையாளர் எனில் அவர் பட்டாவுக்கு வந்து பெயர் மாற்றம் செய்யும் பொழுது அந்த பத்திரத்தை ஏற்கனவே அந்த பட்டா இருப்பவர் வந்து ஏற்கனவே அந்த பட்டா வந்து வேற ஒருத்தர் அனுபவத்தில் இருக்குதுன்ட்டு விஓஓ அல்லது துணை வட்டாட்சியரோ அந்த பட்டா மனுவை நிராகரிக்க உரிமை உள்ளதா இப்படின்னு 3 கேள்வி கேட்குறாரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஆர்டி மனு போடுறாரு. அதில் வந்து என்ன கேட்குறாருன்னா, அந்த சர்வே நம்பர், அந்த பிரச்சனைக்குரிய நிலத்தினுடைய சர்வே நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு இந்த பட்டா வந்து இவருக்கு வந்து எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து பெயர் மாற்றம் செய்தீர்கள், அந்த ஆவணத்தை வந்து நான் பார்வையிடலாமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு 10 நாள் வந்து அந்த அலுவலர்கிட்டேருந்து எந்த ஒரு பதிலும் வரலை. அப்புறமா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணுறாரு. யாருக்கு இந்த மனு போட்டார் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. அந்த ஃபோனில் வந்து அந்த ஆஃபீஸர் என்ன கேட்குறாருன்னா, ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாரு. கேட்டுட்டு சரிங்கன்ட்டு வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லேஜ் விஓ வந்து தனி கூப்பிட்றாரு. யார் இந்த ஆர்டி மனு போட்டார் பார்த்திங்கன்னா, அவர் வந்து கூப்பிட்டு உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. இவ்வளோ நாளாக நம்ம ஆன்லைனில் போடும்போதும் ரெஸ்பான்ஸ் பண்ண கிடையாது, மனு போடும்போதும் ரெஸ்பான்ஸ் பண்ணாத விஓஓ இப்போ நம்ம ஆர்டியில் வந்து தகவல் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்றாரு. இவரையும் கூப்பிட்றாரு. அந்த பட்டா இருக்குது பார்த்தீங்களா எதிர் மனுதாரர், அவரையும் கூப்பிட்றாரு. 2 பேருமே கூப்பிட்டு 2 பேர்கிட்ட இருக்கிற பத்திரத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறாரு, எந்த இடத்துல தப்பு நடந்துனுக்குதுன்ட்டு. சரிங்களா? தப்பு வந்து பார்த்தீங்கன்னா விஓ வந்து தப்பாக பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேரில் வந்து ஒரு 4 சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரைய பத்திரத்தில் இருக்கிற அளவு இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அந்த எதிர்மனுதாரருக்கு வந்து பண்ணிட்டார். சரிங்களா? இப்போ வந்து இந்த தப்பை திருத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டிகளாக போகாதீங்க, சமாதானமாக போயிடலான்ட்டு பேசுகிறாரு. லாஸ்ட்டில் என்ன ஆகுதுன்னா, அதனுடைய ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து சமாதானமாக வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய 4 சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிரைய பத்திரம் இருக்குது பார்த்திங்கன்னா அவருக்கே வந்து பட்டா வழங்கிட்டாங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு லஞ்சமோ இல்லை ஏதாவது கையூட்டோ எதுவுமே வந்து பெற கிடையாது. சரிங்களா? இது வந்து இந்த RTI மனுவில் வந்து என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்னா, நீங்கள் அந்த சப்டிவிஷன் நம்பர் குறித்து எதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இந்த பெயர் மாற்றம் செஞ்சிங்கன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல அந்த அலுவலருக்கு வந்து நீங்கள் செக் வைக்கிறீங்க. ஏன்னா எந்த இடத்துல தப்பு நடந்துங்குது, நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா பதிவுத்துறையால் உண்மையாக பதியப்பட்ட அல்லது நம்ம விலை கொடுத்து வாங்கின நிலம் தான் நம்ம கிட்ட இருக்குது, சரிங்களா. ஆனால் எதிர் மனுதாரர்கிட்ட எந்த ஒரு ஆவணமும் இல்லாமல் பட்டா இருக்குது. ஆனால் இந்த காரணத்தை வச்சு நம்மளுக்கு வந்து 25 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா பட்டா வந்து மாற்றி தர மாட்டேன்றாங்க. நீங்கள் இந்த ஆவணத்தை வந்து எதிர் மனுதாருக்கு வந்து எந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த நிலத்தினுடைய பட்டா மாற்றம் செய்தீர்கள் அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிட்ட வந்து எந்த ஒரு ஆன்சரோ ஆவணமோ இருக்காது, சரிங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லேஜ் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு சின்ன பயம் வரும். எங்கே இந்த விஷயம் பெருசாக வச்சுன்னா எங்கே நம்மளுடைய பதவிக்கே ஆபத்து வருமோன்னு அப்படின்னு எண்ணி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதனுடைய இதிலே வந்து சமாதானமாக முடித்து வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த மேல் அந்த அதிகரிக்கிறார் பார்த்திங்கன்னா தகவல் அலுவலர், அவர் வந்து என்ன பண்ணுவார்னா இதுக்கு வந்து தகவல் தர முடியாதுன்னு சொல்லுவார். அப்படி இல்லைன்னா பதிலே தரமாட்டார். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் 30 நாள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். 30 நாள் கழித்து நீங்கள் மேல்முறையீடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த அலுவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பயம் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனையை வந்து முடித்து தந்துடுவார். 99% வந்து உங்களுக்கு வந்து இந்த மனுனாலேயே உங்களுடைய பட்டா மாறுதல் வந்து கன்ஃபார்மாக ஆகிடும். ஓகே, அடுத்தது வந்து RTI மனு எப்படி எழுதுறது, இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு 10 ரூபா ஸ்டாம்ப், கோர்ட்டு ஸ்டாம்ப் வந்து வாங்கி நீங்கள் வந்து ஒட்டுற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு white paper, A4 size paper எடுத்துக்கோங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி 6(1) படி தகவல் வேண்டி அப்படின்னு போட்டுருங்க. அடுத்தது வந்து அனுப்புதல் போட்டு உங்களுடைய பெயர், அப்பா பேர், எந்த கிராமம், எந்த வட்டம், மாவட்டம், பின்கோடு, ஃபோன் நம்பர். முக்கியமாக வந்து ஃபோன் நம்பர் வந்து எழுதி கொடுங்க. எதுக்காகனா ஏதாவது எக்ஸ்ட்ரா தகவல் வேணும்போது உங்களுக்கு வந்து அந்த அலுவலர் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் மூலிமா அழைப்பார். அடுத்தது பொது தகவல் அலுவலர் அப்படின்னு போட்டு வட்டாட்சியர் அலுவலகம், உங்களுடைய தாலுக்கா என்னவோ அதை போட்டு பின்கோடு போட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொருள் அப்படின்னு எழுதிக்கோங்க. பொருளில் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டா மாற்றம் தொடர்பாக சில தகவல்கள் வேண்டி அப்படின்னு போட்டுருங்க. அது கீழே வந்து ஐயா வணக்கம் அப்படின்னு எழுதிருங்க. இது எழுதிட்டு நான் ஏற்கனவே ஒரு 3 கேள்வி சொன்னேன் பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்கா? அதாவது முதல் கேள்வி வந்து என்னென்னா, கிரைய பத்திரம் உடையவர் வந்து நிலத்தின் உண்மையான உரிமையாளரா அல்லது பட்டா இருப்பவர் அந்த நிலத்தின் உண்மையான உரிமையாளரா இப்படின்னு எழுதிக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேள்வி நம்பர் 2. இதில் என்ன கேட்குறீங்கன்னா, பட்டா உடையவரே அந்த நிலத்தின் உண்மையான உரிமையாளர் எனில் அதற்கான அரசாணை ஏதாவது அரசு பிறப்பித்துள்ளதா? அப்படி பிறப்பித்துள்ளது எனில் அதனுடைய நகல் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது கேள்வி நம்பர் 3. கிரைய பத்திரம் உடையவர் பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பிக்கும் பொழுது பட்டா வேறு ஒருவரின் பெயரில் உள்ளதை காரணம் காட்டி அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்க உரிமை உள்ளதா? இது வந்து யாருக்கு உரிமை உள்ளதான்னு எழுதணும்னா, கிராம நிர்வாக அலுவலர் போட்டு ஒரு பை போட்டு துணை வட்டாட்சியர் மண்டல வட்டாட்சியர் அப்படின்னு போட்டு இவருக்கு வந்து நிராகரிக்க உரிமை உள்ளதா இது போட்டுருங்க. அடுத்தது வந்து இன்னொரு கேள்வி கேளுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் திரும்பவும் வந்து ஒரு ஆர்டி மனு போடணும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. மேலே சொன்ன மாதிரி எல்லா டீட்டெயிலும் எழுதிக்கோங்க. ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அந்த பிரச்சனைக்குரிய நிலம் இருக்குது பார்த்திங்கன்னா அதனுடைய சர்வே நம்பர் போட்டுக்கோங்க. அந்த எதிர் மனுதாரர் இருக்கிற பார்த்திங்கன்னா அவருடைய நேமை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு எதன் அடிப்படையில் இவருக்கு வந்து பட்டா மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து என்ன ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா, எதன் அடிப்படையில் கேட்டிங்க பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பம் அதை நான் பார்வையிடலாமா அப்படின்னு போட்டு பை ஒரு போட்டுட்டு அதனுடைய விண்ணப்ப நகல் அப்படின்னு போட்டுருங்க. இதை போட்டுட்டு ஒரு போஸ்ட் கவரில் போட்டுட்டு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வர மாதிரி அந்த தகவல் அறியும் அலுவலருக்கு வந்து நீங்கள் போஸ்ட்டில் பண்ணுறீங்க. ஞாபகமாக அந்த அக்னாலஜ்மெண்ட் காப்பியை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா 30 நாள்லேயும் அவர் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து தராத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணி உங்களுக்கான பட்டா வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் இந்த தகவல் கேட்கும் பொழுது அதை சம்மந்தப்பட்ட விஓவே நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிக்க தான் பார்ப்பார். சரிங்களா? மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து TELAGERAM GROUP இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நான் பண்ணித்தரேன். மற்றும் வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.